நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ், டி நகர், சென்னை. சம்பத் செட்டியாரின் சிவம் திருநீரு, சொக்கநாதபுரம். செட்டிநாடு கட்டிடக்கலைக்கு பெயர் சொல்லும் பூமி. நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு புதுவயலில் கட்டப்பட்ட Aandan Chettiar veedu. அந்த வீட்டின் ஏழு தலைமுறை வாரிசுகள் இணைந்து எழுபது லட்சம் ரூபாய் செலவில் பழமை மாறாமல் புனரமைத்து அந்த வீட்டின் காவல் தெய்வமாகிய பொடிசி ஆயாவிற்கு படைத்தார்கள். அது பற்றி நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி வழங்கும் பிரத்யேக காணொளி தொகுப்பு இது.
நூற்றி ஐம்பது வருட வீட்டினை சுமார் எழுபது லட்சம் ரூபாய் செலவில் ஐந்து ஐயாக்கள் வீடு, பதினெட்டு புள்ளிகள், ஏழு தலைமுறை வாரிசுகள் ஒருங்கிணைந்து இந்த சீரமைப்பு பணியை செய்த எங்களது பெரியப்பா திரு ஆனாலானா சானா மூணாராவணமானா சீனா தானா மூணா ராவணமானா ஆண்டாஞ்செட்டியார் அவர்களின் அனுபவத்தை கேட்டறிவோம்.
வணக்கம். Nattukottai Nagarathar TV நேயர்களுக்கு வணக்கம். எங்களது வீட்டு பாரம்பரியத்தை பற்றி சொல்லுவதற்கு ரெண்டு ஒரு வார்த்தைகளில் பெரு பெருமைப்படுகிறேன். நாங்கள் முப்பது நாற்பது வருடமாக பழைய வீட்டில் ஒரு முனிசிபாலிட்டியில் இருக்க மாதிரி நாங்கள் இருந்து நாங்கள் வளர்ந்து வந்தோம். அப்போ எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆசை, எல்லாரையும் போல் பங்களா கட்டி நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். அந்த ஆசையில் இப்போ பட்டா வாங்குறதுக்காக ஊருக்கு போயிருக்க போது அங்கே ஒரு சந்திப்பு ஏற்பட்டது எங்கள் ஐயாக்களுக்குள்ளே. ஏன் நம்ம வீடையே நம்ம வந்து புனருத்தானம் பண்ணி எல்லோரும் சௌரியமாக வாழ்ந்தால் என்ன, ஒற்றுமையாக வாழ்ந்தால் என்னங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கு ஒரு ஒரு ஐயாக்களுக்கு தண்ணி வசதியோ கழிப்பிட வசதியோ இல்லாத காரணத்தால் அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் மற்றவர்கள் அதை செய்து தருவதாக சொல்லி ஒற்றுமையின் பலத்தை காண்பிப்பதற்காக அன்று எங்கள் வீட்டில் ஒரு மீட்டிங் போட்டு எல்லாரையும் ஒத்துக்க வச்சு, இனிமேல் செட்டிநாடு வட்டாரத்தில் இடம் வாங்கி வீடு கட்டி இவ்வளோ ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கெல்லாம் இடம் கிடையாது, நாம் இருக்க இடத்தையே ஒற்றுமையாக வாழ்ந்தால் அருமையான வாழ்க்கை வாழலாம், ஊர் மிக்க வாழலாம் என்று சொன்னேன். எல்லோரும் அதை ஒற்றுக்கொண்டு உடனே எவ்வளோ தருவோம் என்று கேட்டார்கள். நாங்கள் மூணு பாகமாக பிரித்து முதல் ஓடு மாற்றுவதும், பின்பு யாருக்கு தண்ணி இல்லையோ க கழிப்பறை இல்லையோ அவங்களுக்கு அதை கட்டி கொடுப்பதாகவும், மேல் பக்கம் விழுகிற மாதிரி இருந்ததுனால அப்போ புயல் அடித்த காரணத்தால் மேல் பக்கம் விழுகிற மாதிரி இருந்துச்சு. அதை எல்லோரும் பொது செலவில் ப ரிப்பேர் பண்ணுறதா முடிவு பண்ணி அதை உச்சத்துக்கு ப பண்ணி விட்டோம். அது நல்ல சௌகரியமாக கட்டி விட்டோம். பின்பக்கம் அதை மாதிரி கட்டணுங்கிறது அது வாஸ்து பிரகாரம் சரியாக வராது. அதுக்காக நாங்கள் பின்பக்கம் அதை கட்டக்கூடாது, ஒற்றுமையின் காரணமாக முன்பக்கமாகவே இருக்கட்டும், அது ஊருக்கு மிச்சருக்கு நம்ம உயர்ந்த வாழ்வோம். ஏன்னா பின்பக்கமும் அதை கட்டினோம்னாக்கா அந்த உயர்ந்த கீழே மடுவாயிரும். அதனால் நம்ம உயர் நம்முடைய வாழ்க்கை பூரா உயர்வாக வாழ்வோம் என்பதற்காக ஒற்றுமையாக இருந்து ஒரு சபதம் பெரியவர்களுக்கு, முன்னோர்களுக்கு, இந்த வீடை கட்டியவர்களுக்கு படைப்பு படைத்து நம்முடைய ஒற்றுமையின் சின்னமாக நம்ம வணங்க வேண்டும் என்று ஒரு தேதி வைத்தோம். இந்த கொரோனா கொரோனா காரணத்தால் ஒரு வருஷமாக தள்ளி போச்சு. இப்போ நேற்று எல்லோரும் வந்தாங்க, ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. அப்போ ஒரு இது எடுத்துக்கொண்டோம், இந்த ஒற்றுமையை கடைசி வரை பேணி காப்பது தனித்தனியாக ஃப்ளாட்டு கட்டி போடுறதை விட இதில் இருந்து அடிச்சுக்கிறத விட தேவையில்ல, இந்த பெரிய வீட்டிலே இருந்துக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து எல்லோரும் ஒரே முடிவில் இப்போ இந்த பெரிய வீட்டில் நாங்கள் இருக்கிறோம். இன்னுமே நல்ல வாழ்க்கை வரும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த வீட்டில் வா ஏன்னா நாங்களும் இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்கிறோங்கிற ஒரு ஆசை எங்களுக்கு நிறைவேறிவிட்டது. பக்கத்தில் சொக்கலிங்கம்னு இருக்கார் என் தம்பி, அவங்க இருந்து பொறுப்பாக நல்லா பார்த்துக்கினாங்க. அவங்களும் ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுவாங்க, கேட்டுங்க.
இந்த மாபெரும் சீரமைப்பு பணியை முன்னின்று நடத்தி வெற்றி பெற்ற உழைப்பாளி திரு ஆனாலானா சாவண்ணா ஆனா சீனா மூனா சொக்கலிங்கம் பெரியப்பா தன் அரிய அனுபவத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
இந்த வீட்டை எல்லாரும் பராமரிக்கும் பொறுப்பை என்னிடம் கொடுத்தார்கள். அதை எப்படி செய்வனே செய்வனே செய்யணும் நிறுத்தி நான் பல முறை யோசித்து நன்கு செயல்பட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு இந்த நான்கு கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு கட்டமாக இடித்து முதலில் இந்த மேலே உள்ள இதை இடித்து வெளிப்படுத்தி அதனுடைய இதை உடைச்சி வெளியில் எடுத்துறது என்னுடைய இது பெரிய அனுபவம். அது வந்து வெளிப்படுத்த முடியாதது. ஏன்னா இப்போ பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் வேறு, அரசியல்வாதிகள் வேறு, பலவித இன்னல்களோட நான் பலவித இன்னல்களை சந்தித்து அந்த மண்ணை வெளியேற்றுவேன். கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு டன்களை நான் வந்து டிஸ்மேண்டில் பண்ணி அதை நல்லபடியாக உடைத்து அதை வெளியேற்றுவதற்கு என்னுடைய பெரும்பா பெரும் முயற்சியில் பலவித இன்னல்களை சந்தித்து அதை நான் வெளியேற்றி அதற்கு பிறகு எல்லா இதுகளையும் ஒரு பார்ட் பை பார்ட்டாக பார்த்து பிரித்து ஒவ்வொரு கட்டாக நாலு கட்டங்களாக பிரித்து முதல் கட்ட முகப்பு, நடுவாசல், மூன்றாம் கட்டு, நான்காம் கட்டு என்று ஒவ்வொன்றா பிரித்து பழைய நாட்டு ஓடுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி மேல்புறமும் கீழ்புறமும் ரெட் ஆக்சைடு பெயிண்ட் அடித்து அதற்கப்புறம் சீமை ஓடை போட்டு அதுக்கப்புறம் பூராமே எல்லாம் க்ளீனாக செப்பரேட் பண்ணி அது மாதிரி முடித்ததுக்கப்புறம் பின்னாடி உள்ள வீடு ரெண்டாம் கட்டு மூன்றாம் கட்டு இதுகளை நன்கு பராமரித்து எல்லாவற்றுக்கும் பெயிண்ட் அடித்து தூண்கள் உள்ள போதிய கட்டங்களை புதிதாக செய்து அதையும் நன்கு பராமரித்து பழைய இதை செய்யணும் என்ற காரணத்திற்காக பழைய இருந்த மகளை நான் எதுவும் டிஸ்மேண்டில் பண்ணி அது நல்லபடியாக அதே மாதிரி வைத்து கொடுத்தேன். அதே போல் முன்புறம் வந்து நன்றாக பில்லர் அமைத்து பெரிய அளவில் செஞ்சு வைத்திருக்கேன். அது மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி உருவாக்கி கொடுத்தேன். எல்லாருக்கும் நல்ல டாய்லெட் வசதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் பேரில் ஆறு டாய்லெட், ஆறு பாத்ரூம், ஆறு டாய்லெட்களை கொடுத்து நன்கு எல்லாரும் உபயோகப்படுத்திக் கொள்ளும்படி செய்து போர் ஏற்பாடு கொடுத்து எல்லாமே நல்ல விதமாக செய்திருக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோடு நம்மளுடைய பிறந்த வீட்டுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்தை முன்னிட்டு நன்கு பண்ணி பின்னாடி உள்ள ஜென்ரேஷன் வந்து நல்லா வாழணும் என்ற ஒரே காரணத்துக்காகவும் ஹெரிட்டேஜ் நம்ம நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஊரிலே மெச்சும்படியாக நல்லபடியாக இதை செஞ்சு முடித்து என்னுடைய கடமையை செய்து முடித்திருக்கிறேன்.
Podisy Ayaa padaippu ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. புதுவையில் Aandan Chettiar veedu சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இவ்வீட்டின் ஆதி புருஷர் அழகியவாளன் செட்டியார், அவரது மைந்தர் சாத்தப்ப செட்டியார், அவரது புதல்வர்கள் மூவர் ஆண்டியப்ப செட்டியார், முத்துக்கருப்பன் செட்டியார், முத்துராமன் செட்டியார். இவர்களது சகோதரி பொடிசி ஆயா தான் முன்னின்று இவ்வீட்டை கட்டி இப்பொழுது தெய்வமாக இருக்கிறார்கள். இப்பொழுது உள்ள ஏழாவது வாரிசுகள் பதினெட்டு புள்ளிகள் சுமார் எழுபது லட்சம் ரூபாய் செலவில் அற்புதமாக இவ்வீட்டை புதுப்பித்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அனைவரும் கூடி புதிய வீட்டில் முதல் படைப்பை படைத்தார். இவ்வீட்டில் எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்து தேவகோட்டைக்கு பிள்ளை சென்ற பொற்கிழி கவிஞர் அருசோமுந்தரம் இப்படைப்பில் கலந்து கொண்டு பாடிய கவிதை வருமாறு: புதுவயலில் புகழ்மிக்க வீடாம் ஆண்டான் செட்டியார் வீட்டினிலே ஆதிவள்ளல், புதுவயலே புகழ்கின்ற அழகிய வாணன், பொன்னான குடும்பத்தில் பிறந்த மைந்தன், பதமான சாத்தப்பர் ஏகம்மாட்சி, மக்கள் இவர் ஆண்டியப்பர் கற்பாயாட்சி, முதல் முத்து கருப்பன் தெய்வானையாட்சி, முத்துராமன் குஞ்சம்மை வழித்தோன்றல்கள். மூவர் திரு குடும்பத்தின் பொடிசி ஆயா முன்னின்று நூற்றி ஐம்பது ஆண்டு முன்னே யாவருமே போற்றிடவே பெரிய வீட்டை அழகுறவே கட்டியதால் தெய்வமானாள். மூவருடன் முன்னிருவர் ஐவருக்கும் மூலமெனும் பேழையிலே உருத்திராக்கம், தேவர் வேடை மாலையுடன் நீற்று பெய்யும் தெய்வீகச் சேலையுடன் வேட்டி துண்டு திருக்காட்சி நல்குகிற பேழை வைத்து திருமணத்தில் படைப்பிட்டு வழங்குகின்றார். திருவாளர் குடும்பத்தின் வீட்டை ஏழாம் வாரிசுகள் பல லட்சம் செலவு செய்து உருவாக்கி புதியதொரு மாளிகை போல் உத்தமமாய் திருப்பணிகள் செய்து இன்று நறுமணமாய் படைப்பிட்டு வழங்குகின்றார். நன்மக்கள் மூவடியார் வரலாறாகும். ஒப்பற்ற படைப்பேற்கும் பொடிசி ஆயா உத்தமர்கள் ஏழு தலைமுறையாய் வந்த ஒப்பில்லா குழந்தைகளின் வழிபாடேற்று உயர்வெல்லாம் தந்தருள வேண்டுமாயா. செப்புமொழி தமிழாலே வணங்குகின்றோம். ஜபமாலை கொண்டுள்ள ஐயாமார்கள் எப்பொழுதும் வீற்றிருந்து காக்க வேண்டும். எல்லோரும் நீடூழி வாழ்க வாழ்க. பொன்னான எங்கள் பொடிசி ஆயாவே, கண்ணாக எம்மை நீ காத்தருள்க. விண்ணோரும் போற்றிடவே வீட்டை புதுப்பித்தோம். வம்சமெல்லாம் ஏற்றமுடன் வாழ்க இனிது. இவ்வீட்டை புதுப்பிக்க பெருமுயற்சி எடுத்து அனைவரையும் ஒருங்கிணைத்த ஒருங்கிணைப்பாளர் மோனராமன் ஆண்டாஞ்செட்டி மற்றும் இவ்வீட்டிலிருந்து ஒரு வருடம் மராமத்து வேலையினை பார்த்த உழைப்பாளி ஆவணாட்சி ராமன் சொக்கலிங்கம் ஆகிய இருவருக்கும் மற்றும் ஒத்துழைத்த அனைத்து புள்ளிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. Aruso ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.